ஏய் ஆஹா, அழகான ஊரு, ஏட குட்டியை வந்து எங்கிட்டு கட்டுறேன் மேல.
அரைக்கா அழகான ஊரு, அருமையான இடம், அதுக்கு ஏற்ற ஆட்டம், அதுக்கேற்ற மேளம். ஆனா சும்மா சொல்றது ஆரோக்கிய கரகாட்டம் சூப்பர் உள்ளே விட கொண்டு இருக்கேன்.
ஆஹா ஆமையா.
ஆனா நான் வேணா உன்னை கூப்பிட்டா மட்டும் என்ன செய்ய தெரியுமா? அம்மா ஆரோக்கிய வேலை வாங்கினா பிள்ளை அழகா கொண்டு வராப்புல.
ஏ
நான் ஒரு செட்டு வாங்கி அலைஞ்சு வாங்கி கூப்பிட்டேன்னா ஐம்பத்தி ஆறு வயசு கிழவி கொண்டு வந்துடுறாரு. அது என்னன்னு தெரியல. ஆரோக்கியா
ஏண்டா நேற்று ஒரு பிள்ளைய கொண்டு வந்தீங்க, தண்டி தலை வெத்தலை பாக்கு வாங்கி கொடுத்து என் காசு பூரா அழிஞ்சு போச்சு.
சரி சரி.
என் தண்டில் கொண்டு வந்து இறக்குனேன்.
ஆனா அதே அடி வாங்கிட்ட நீயும் அரைக்கலாம்.
ஆமா. ஆஹா, நொறுக்கிட்டு இருக்கு.
அப்புறம் என்ன நெருங்கிக்கிட்டு இருக்கு. அப்ப ஆரம்பிச்சிடலாமா?
ஆரம்பிச்சிடல.
ஆரம்பிச்சு என்ன செய்யணும்?
இருக்கிற டியூப் லைட்டு போக்கஸ் லைட்டு எல்லாத்தையும் அடிச்சு காலி பண்ணணும்.
ஏய் உடச்சு விட்டா ஓ மூஞ்ச, ஓ மோகர கட்டைய, இந்த பிள்ளைங்க மூஞ்ச, அந்த ரோடத்தை வை மூஞ்ச யார் பாப்பா?
அப்பதான் ஆரம்பிச்சாரு. யாரும் பார்க்க வேணாம், எல்லாம் அவங்க வீட்டில் போய் தூங்க சொல்லி புட்டு இந்த மேலக்காரங்க நாயனக்காரெல்லாம் பசி ஏற்றி அனுப்பிவிட்டு புட்டு இந்த பொம்பளை பிள்ளை மட்டும் நாட்டாமக்காரர் வீட்டில் விட்டு புட்டு
ஏன் சொல்லிவிட்டு அனுப்பிவிட்டு விட்டு. ஏய் ஏன் அங்க நனவர் ஊர்ல என்ன பாதுகாப்பு?
அங்கேதான் பாதுகாப்பா இருக்கு. வாங்கப்பா வாங்க, தஞ்சாவூர்லேருந்து வந்திருக்கீங்க.
வாங்க. வந்திருக்கீங்க.
பாவம் எதுவும் சாப்பிட்டு இருக்க மாட்டீங்க.
சாப்பிடல.
பால் சாப்பிடுறீங்களா?
சாப்பிடுறீங்களா?
சாப்பிடுங்க சாப்பிடுங்க.
சாப்பிடுங்க சாப்பிடுங்க.
பழம் சாப்பிடுறீங்களா?
சாப்பிடுறீங்களா?
சாப்பிடுங்க சாப்பிடுங்க.
சாப்பிடுங்க சாப்பிடுங்க.
அப்புறம் வகுத்த நொப்பி விட்டு அனுப்புவாங்க.
ஐயோ, என்னையா வயித்த நொப்பி விட்டுனா?
நம்ம கோயில் இருக்கும், ஆப்பிள் பழம் வாழைப்பழம்லாம் இருக்கும், அதை கொடுத்து அனுப்பிவிட்டுருவாங்க.
ஆமா, பசி யாரி அனுப்பி விடுவாரு.
எங்க ரெண்டு பேருக்கு ஒரு தேங்காயை எடுத்து ரெண்டா உடைச்சு, இந்த மூடி நீ வச்சுக்க, இந்த மூடி நீ வச்சுக்க, ரெண்டு பேரும் சுரண்டிட்டு தஞ்சாவூர் போயிருங்க அப்படின்ட்டுருவாங்க.
உங்க ரெண்டு பேருக்கு உடைச்சு குற தஞ்சாவூர் போயிருங்க. ஆமா ஐயா.
அதான் சொல்றேன்.
அரைக்கா அப்புறம் ஆரம்பிச்சிடலாமா?
ஆமா சரி, வம்பு வேணாம் சண்டை வேணாம்.
ஏய் சரி
ஓ சாமி நீ கும்பிட்டு, என் சாமி நான் கும்பிட்டுக்கிறேன்.
அப்படியா? இங்க ஒரு அரைக்கா என்ன என்னை வம்பிழுத்தா அப்ப நான் அடிப்பேன் உன்னைய, உன்னைய நான் அடிப்பேன்.
சாமியை சாமியை பிரிச்சுக்குவோம். யாரு? ஏய், நீ எதுக்கு வந்திருக்க? அதுக்கே நான் வந்திருக்கேன்.
சரி
ஓ சாமி நீ கும்பிடியா, என் சாமி நான் கும்பிட்டுக்கிறேன்.
சரி.
என்ன மாதிரி என்ன மாதிரி சண்டைக்கார மாதிரி பேசிக்கிட்டு இருக்க.
அம்மா ஆத்தா ஆத்தா எல்லாம் கேட்டுக்கிறக்க. இவன் தான் எனக்கு இடக்க முடுக்க பண்ண நீ அடிச்சு கல்ல விட்டு அடிச்சு அடிச்சு விடுங்க. அரைக்கிறதுக்கு
ஏ, உனக்குன்னு ஒரு சாமி இருந்தா எனக்கு ஒரு சாமி இருக்காத?
கும்பிடலாமா?
கூப்பிடியா?
என்னடா பம்புக்கு வரியா?
நீ என்ன ஒப்புக்காரிய?
முருகா
ஒரு புடிச்ச பொடி அருகா ஏன் சாமி கும்பிடுறேன்?
மாரியாத்தா
அங்கே போறியாத்தா? சாமி கும்பிடுறியா?
அதான் சொன்ன வம்புழுக்காதான் சொன்னேன்.
ஏய், சாமி கும்பிடுறத சொல்றேன்.
இருளாயி
கட்டி பிடிச்சி உருளாகி
மண்டையை வச்சு போடுவேன்.
என்ன வர சண்டைக்கார மாதிரி வம்பிழுத்துக்கிட்டு இருக்க?
செக்கம்மா
சாஞ்சட்டிய நக்கம்மா
அல்லா
தலையில
ஏசப்பா, மாரியம்மா,
வாங்கி தர சூசப்பா, அங்கே போறியாப்பா?
ஐயப்பா.
நீ சொல்லுவதில் பொய்யப்பா.
அரைக்கா இவா வயசு ரொம்ப சின்ன பிள்ளையா இருக்க, அடி வாங்கி செத்து போயிருவேன்.
ஏ ஏ ஏ விழுந்து கடிச்சு புரிவேன் கும்பிடிய.
ஏய், அப்ப ஆரம்பிச்சிடலாமா?
ஆமா
என்னை பார்த்து ஆத்தா நீ சன்னதிக்கு மாட வந்திருக்கோம்னா உண்மையிலே கொடுத்து வைக்கணும்.
கண்டிப்பா
எங்க எங்களுக்கு கலை நிகழ்ச்சிக்காக ஒத்துழைப்பாக காத்து கொண்டிருக்கும் எங்களது காவல்துறை அதிகாரி ஐயா அவர்களுக்கு எங்களது கலைக்குழு சார்பாக நடத்தி கொண்டு மஞ்சளிலே நீராடி குங்குமத்தால் பொட்டியிட்டு
தெரிவித்துக் கொண்டு. ஆமா ஆஹா
பூவாரி மாரியம்மா தாயே நீ மருளாடி வந்திடம்மா. உருக்கை பாம்பா மோசடிக்க
ஆஹா
உரும்பு மேலதான் அடிக்க சித்தாங்கி ஆடை கட்டி தாயே நீ சரி எழுந்திடம்மா.
அடங்கியாச்சு.
அடுத்து யாரை வணக்கணும்?
சபை வணக்கிறோம்ல, அரச நன்றி கேட்கி தெய்வ நன்றி கேட்கணும்னு சொல்லியிருக்காங்க.
உனக்கு சபை என்ன தெரியுமா? அரைக்கா
சாமி பொறுத்தாலும் பொறுக்கும், உங்க சபை பொறுக்காது.
சரி அரைக்கா, சபை உனக்கு என்னன்னு தெரியுமா?
சபையில என்னது
என்ன உனக்கு சமைக்க தெரியும். சபை என்றால் என்ன தெரியாதா?
என்ன சபவா இருப்பவரால சபை.
எங்கு நிகழ்ச்சிக்கு வருகை தந்திருக்கும் மகளிர் ஐயா அம்மா அவர்களுக்கும், ஊர் பிரசன்ட் ஐயா அவர்களுக்கும்,
அவர்களுக்கு அவர்களுக்கு
உறுப்பினர் அவர்களுக்கும், இளைஞரை நெற்பெருமணி அவர்களுக்கும்,
அவர்களுக்கு அவர்களுக்கு தலைவர் ஐயா அவர்களுக்கு, பொருளாளர் ஐயா அவர்களுக்கு, செயலாளர் ஐயா அவர்களுக்கு எங்களது
தலைவர் ஐயா அவர்களுக்கும், பொருள் ஐயா அவர்களுக்கும், அவர்களுக்கும் உயர்திரு காவல்துறை அதிகாரி அவர்களுக்கும் மற்றும் ஒளி ஒளி என்று
ஆஹா அதோட ஆனா மைசெட்னா இதாயா மைசெட்டு.
முத்துராஜ் ஐயா அவர்களுக்கும்.
ஏய் மைசெட்டை பத்திய எங்களுக்கு தாய் தந்தையுமே மைசெட்டு தாயா.
என்னையா ஏன்டா சொல்ற?
எவ்வளவு மெல்ல பேசினாலும் தெல்ல தெளிவா ஒரு குண்டூசி கீழே வந்தா கூட டொயில அந்த வரைக்கும் மைசெட் ஆபரேட்டர். கல்யாணம், காது குத்து, கோயில் குடவிழா, கும்பாபிஷேகம், பாட்டு கச்சேரி, நாடகம், பட்டிமன்றம், ஆடல் பாடல், வில்லுப்பாட்டு இப்படி போன்ற நிகழ்ச்சிகளுக்கு சிறந்த முறையில் குறைந்த செலவில் பேர் என்ன
வரைக்கா முத்துராஜ் முத்துராஜ் முத்துராஜ்
உதராஸ் ஒளி ஒளி தெரிவித்துக் கொண்டு
எங்கள் ஜெர்மனி, பிரான்ஸ், இத்தாலி, சிங்கப்பூர் மற்றும் பல நாடுகளில் பரிசு வழங்கிய நம்மளது தென்காசி மாவட்டத்தை சேர்ந்த வீரகிளம்பத்தூரை சேர்ந்த அருமை நாதஸ்வர மூத்த கலைஞர் சொல்லக்கூடிய கோவிந்தராஜ் முருகன் வழங்கக்கூடிய நாதஸ்வர சார்பு எடுத்துக்கொண்டு
ஆக வாங்கிய சேர்ந்த சேர்ந்த ஆக ஆஹ
அழைக்கா அப்புறம் சமயம் நினைக்கலாமா?
ஆஹ போறியா
ஐயா எல்லாருமே நல்லா இருக்கணும், நமது நாட்டில் என்று செல்வ பொங்கி வளையணும், ஏழு பேச உள்ளவர் வாழணும்.
ஐயா ஏறு பிடிச்சு உணவு.